தேவனுடைய நாமம் மகிமைப்படும்படிக்காக தேவன் எனக்கு செய்த சாட்சியை ஒரு இரண்டு நிமிடம் சொல்லி நான் மீதியான ஜெப வேலையை அன்பு பாஸ்டர் இடத்துல ஒப்பு கொடுக்க போறேன். கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் எனக்கு திருமணமாகி இந்த ஊழியத்தை துவங்கின நாளிலிருந்து ஒரு ஐந்து மூன்று மாதங்களுக்கு முன்பது வரைக்கும் குழந்தை இல்லை. அநேக இடத்துல அவமானங்களும் நிந்தைகளும் அவப்பெயரும், நாங்கள் போகிற இடத்திலெல்லாம் அந்த பின்னாடி பேசுகிறவர்களுடைய வார்த்தையும் அதிகமா காயப்படுத்தி இருந்துச்சு. குழந்தை இல்லை அப்படின்னு சொல்றதை விட அந்த குழந்தையை பெற்றுக்கொள்ள தகுதி இல்லை அப்படின்னு வேணா சொல்லலாம். அது சொல்றதுதான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய மனைவி அந்த குழந்தையை பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு தகுதி இல்லாதவர்களா இருந்தாங்க. தைராய்டு இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு. அதே சமயத்துல எனக்கு சுகர், என்னுடைய சரீரத்துல சுகர் ப்ராப்ளம் இருக்கு. அது இல்லாம நிறைய நாங்க டிராவல் பண்ணுவோம். ஏன்னா இந்த ஊழியம் என்றது சுவிசேஷ ஊழியம், தமிழ்நாடு முழுசும் இந்தியா முழுசும் டிராவல் பண்ணோம். இந்த டிராவல் பண்றதுனாலயே நிறைய ப்ராப்ளம்ஸ் எங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஜாஸ்தி வந்துருச்சு. எங்க போனாலும் வாகனத்துல போவோம். ஒரு கட்டத்துல எல்லாரும் வீடும் பேச ஆரம்பிச்சிச்சு, சபையும் பேச ஆரம்பிச்சிச்சு, விசுவாசியும் பேச ஆரம்பிக்கும் பொழுது என்னுடைய மனைவி சொன்னாங்க, நம்ம வேணா ஹாஸ்பிட்டல்ல போய் டாக்டர் கிட்ட செக் பண்ணி பார்ப்போமா, ஒருவேளை ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு தயங்கி தயங்கி என்கிட்ட சொன்னாங்க. என்கிட்ட சொல்றதுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சு. அப்போ என்னுடைய இருதயத்திற்குள்ள என்னன்னா, என் தேவன் என்பவர் என் தலைக்கு மேல இருக்கிற அவ்வளவு பெரிய உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறதுனால இவ சொல்றது எனக்கு ஒரு பொருட்டாவே இருக்கல. ஆனா அது பிரச்சனை என்பது என்னைக்குமே ஆணுக்கு பெரிய விஷயமா இருக்காது, பெண்களுக்கு தான் இந்த காரியம் மிகப்பெரிய வலிய வேதனையா இருக்கு. ஏன்னா இந்த சமுதாயமே அப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பொம்பளையை தூக்கி முன்னாடி நிறுத்தி அசிங்கப்படுத்தி நாசமாக்குறது அவங்களதான். என்னால புரிஞ்சிக்க முடியல அந்த நேரத்துல. சரி ஒரு நாள் ஓகே சொல்லி ஹாஸ்பிட்டல் போனோம். ஹாஸ்பிட்டல் போகும் பொழுது அந்த டாக்டர் சொன்னாரு, என்ன சொன்னாருன்னா, இது உண்மையா தேவனுடைய சபையில சொல்றேன், உங்களுக்கு சின்ன வயசு இருபத்தேழு வயசு தான், அவருக்கு முப்பத்தொன்னு வயசு ஆயிடுச்சு, நாலு அஞ்சு வயசு பெரியவர். நீங்க ஒண்ணு செய்யுங்க, இவரை டிவோர்ஸ் பண்ணிட்டு நீங்க வந்துட்டு இவரை விட்டு போயிருங்க நல்லது, ஏன்னா இவருக்கு குழந்தையே பிறக்காதுன்னு சொன்னாங்க. என்ன நானே கேவலப்படுத்த முடியுமா? ஆனா இது சாட்சி, this is இது டெஸ்டிமோனி. அந்த ஊழிய அந்த மருத்துவன் சொன்னா என்னன்னு, இவரோட வாழ்றது வேஸ்ட், ஏன்னா இவருக்கு சுகர் ஜாஸ்தி, வேற சரீரத்துல பலவீனம் இருக்கிறதுனால குழந்தை பிறப்பது என்பது சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன வெளியில இருக்க சொல்லிட்டு அவங்க கிட்ட மட்டும் என்னமோ பேசினாங்க. வந்தா சங்கடமோட வந்தா வந்து என்கிட்ட எப்படி சொல்லணும், இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ரொம்ப நாள் கடந்து போச்சு. ஒரு நாள் எங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரிவினை சண்டை.
அந்த சண்டையில வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருந்தோம். பிரிஞ்சு இருந்து ஒரு நாள் சமாதானமாயி சேர்ந்து மறுபடியும் திரும்பி வரும் பொழுது ஒரு நாள் அதிகாலையில என்னை கூப்பிட்டாங்க. என்னை கூப்பிட்டு அவங்க இது வரைக்கும் டெஸ்ட் பண்ண அந்த கார்டு இருக்கு இல்லையா, டெஸ்ட் கார்டு, பிரெக்னன்சி கார்டு எடுத்து வந்தாங்க. கம்மினா வந்துட்டு ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது கார்டு இருக்கும். ஒரு பிரயாசந்தன பெண்ணுக்கு ஐம்பது கார்டு வச்சிருந்தாங்க. ஐம்பது முறை அறுபது முறை டெஸ்ட் பண்ணிருக்காங்க. எல்லாத்துலயும் வந்துட்டு அந்த வாய்ப்பே இல்லைன்னு வந்திருக்கு. அதெல்லாம் காட்டிட்டு கண் கலங்கி நின்னுட்டு ஒரே ஒரு கார்டு மட்டும் எடுத்து காட்டிட்டு ஒரு நிமிஷம் பாருங்க அப்படின்னாங்க. எனக்கு அந்த அளவுக்கு ஞானம் இல்லை, அந்த டெஸ்ட் கார்டுன்ற அந்த அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்க வீட்டுல ரெண்டு பசங்கன்றதுனால இதெல்லாம் எங்களுக்கு எங்க அம்மா சொல்லி கொடுக்கல. அவ வச்சிருக்கிறது என்னன்னு எனக்கு தெரியல. நான் ஏதோ சுகர் டெஸ்ட் பண்ற கார்டு மாதிரி இருக்கும்னு அப்படிதான் நான் நினைச்சேன். என்னது இது அப்படின்னா அங்க கோடு வந்திருக்குன்னு சொன்னா. ஹல்லேலூயா. கோடு வந்துச்சுன்னா என்ன அப்படின்னு சொல்லும் போது அவ சொன்னா, கோடு வந்துச்சுன்னா ஆண்டவர் குழந்தைய கொடுத்திருக்காருன்னு அர்த்தம்னு. ஹல்லேலூயா. கிட்டத்தட்ட ஐந்து வருஷம். நான் இதை சுருக்கமா தான் சொல்றேன். என்னுடைய வழியை சொன்னா ஒரு நாள் முழுசும் சொல்லலாம். இந்த சாட்சியை சொல்வதற்கு காரணம் என்னன்னா, இந்த உலகம் உன்னை கட்டாயப்படுத்தும், உன்னை நம்ப விடாமல் செய்யும், இல்லவே இல்லைன்னு சாதிக்கும், நடக்கவே நடக்காதுன்னு சொல்லும். நான் மறுபடியும் சொல்றேன், நான் எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் போல, நான் எந்த டேப்லெட்டும் எடுக்கல, நான் எந்த மருத்துவனுடைய ஆலோசனையும் கேட்கல. என் தேவன் எனக்காக யாவற்றையும் செய்து முடித்தார். ஹல்லேலூயா. இதை முடித்தது எப்படின்றதையும் சொல்லிடுறேன். நான் ஒரு நாள் என்னுடைய ஊழிய காரியத்துல நிறைய பிரச்சனை, அப்போ நாங்க பிரிஞ்சு இருந்தோம் மூணு மாசம். அப்போ ஒரு நாள் ஏதோ ஒரு மனசு சங்கடத்துல காலையில ஏன் சொன்ன ஒரு மாதிரி சங்கடமா இருந்துச்சு. உடனே முழங்கால் போட்டு ஜபம் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது கண்ணீர் வடிச்சு ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன், ஆண்டவரே, பிரயாசத்தோடு ஏழு வருஷம் கட்டின இந்த ஊழியத்தை ஒவ்வொருத்தரையா ஒரு ஒரு இடத்துலயும் எழுப்புன, ஒவ்வொருத்தரும் காலை வாரிட்டாங்க. எந்தெந்த இடத்துல ஒவ்வொருத்தரை நியமிச்சனோ அவன் ஒவ்வொருத்தனும் வந்துட்டு என்ன பண்ணிட்டான், துரோகம் பண்ணிட்டான், நம்பிக்கை துரோகம். இந்த ஊழியத்தை நான் அடுத்தது யார்கிட்ட கொடுப்பேன்? இந்த ஊழியத்தை யார் சுமப்பான்? நான் இப்படி திக்கற்ற பிள்ளையாய் நான் இருக்கிறேனே ஆண்டவரே, எல்லாரும் பேசுற மாதிரி என்னுடைய அந்த வார்த்தை உண்மையாயிருமா ஆண்டவரே? ஆண்டவரே, உமக்கு சித்தமா இருந்தால் இந்த ஊழியத்தை சுமக்க நீர் எனக்கு ஒரு குழந்தையை கொடுங்கன்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணேன். ஹல்லேலூயா. அது ஜெபம் பண்ணி இருபதாவது நாள் என்னுடைய மனைவி காட்டின ரிசல்ட் அது. இன்றைக்கும் அவங்க சொல்லுவாங்க, இந்த குழந்தை அசாத்தியமான குழந்தை. ஏன்னா அந்த குழந்தை கருவில இருக்கும் பொழுது கருவில இருக்குன்னே தெரியாம பீரியட்ஸ்க்காக கிட்டத்தட்ட ரெண்டு அட்டை டேப்லெட் போட்டிருக்காங்க. பீரியட்ஸ்னா என்னன்னு தெரியும் பெண்களுக்கெல்லாம். பீரியட் ஆகலையே பிரச்சனை ஆயிரும்னு சொல்லி ரெண்டு அட்டை டேப்லெட் போட்டிருக்காங்க. வயிறு மெதுவா கொஞ்சம் வீங்கினது பார்த்தோன்னே அவங்களுக்கு தெரியல, குழந்தை இருக்குன்றதே கண்டுபிடிக்கல. ஏன்னா சண்டையில இருக்காங்க, பிரிவினையில இருக்கோம். அதனால வயிறு சின்னதாகணுன்றதுக்காக வயிறை இருக்க கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் குதிச்சு குதிச்சு எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, எப்படியாவது வயிறு தொப்பையை இறக்கிடணும்னு சொல்லி. எல்லாத்தையும் தாண்டி அவங்களுடைய அந்த சரீர பிரச்சனைக்கு டாக்டர் ஒரு மெடிசன் கொடுத்திருக்காரு. அந்த மெடிசன் எதற்குன்னா வயித்துல இருக்கிறது எல்லாத்தையும் கழுவி வெளியில கொண்டு வந்துரும். அந்த மருந்தை ரெண்டு முறை குடிச்சிருக்காங்க. இது எல்லாமும் தாண்டி தான் அந்த குழந்தை இன்னைக்கு இந்த உலகத்திற்கு வந்து சேர்ந்திருக்கு. ஹல்லேலூயா. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பிப்ரவரி மாதத்துல தேவன் அந்த குழந்தையை இந்த உலகத்தில் எடுத்துட்டு வந்து சேர்த்தார். தேவன் சொன்னது போல, நான் கேட்டது போலவே, எனக்கு சந்ததி இல்ல, ஆண்டவருக்கு ஊழியத்திற்காக ஒன்றை கேட்டேன், தேவன் ஆண் குழந்தையை எனக்கு தந்தார். ஹல்லேலூயா, ஆமென். என்னைக்குமே ஆண்டவருக்காக கேட்கும் பொழுது ஆண்டவர் உடனே செய்வாரு. நிறைய பேரு பர்சனலா கேட்போம், எனக்கு தாங்க எனக்கு தாங்கன்னு. நல்லா பாருங்க, வேதத்துல அன்னாள் ஆண்டவருக்காக கொடுக்கிறேன் என்று சொன்னார், அடுத்த மகப்பெருவிலேயே குழந்தையை கொடுத்துட்டார். ஹல்லேலூயா. அது போலவே தான் இதோ இந்த டாக்டர் சர்டிபிகேட் எழுதி கொடுத்தான், நான் எழுதி கொடுக்கிறேன் இவனுக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லி. இன்னைக்கு அதே டாக்டர் என்ன நடந்ததுன்னே தெரியாம என் முகத்துல முழிக்க முடியல. அது இருக்கு, அவனால எனக்கு முகத்துல முழிக்க முடியல. என் முகத்துல நான் அவன்கிட்ட போய் அவனை குற்றப்படுத்தல, அவனிடத்துல ஒண்ணு மட்டும் தான் சொன்னேன், நீ சொன்னதை நான் நம்பல, என் தேவனை நான் நம்பினேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. இன்றைக்கும் என்னுடைய சரீரத்துல கெப்பாசிட்டி டு கிவ் பர்த் தான் தெரியல. நான் மறுபடியும் சொல்றேன், I don't know whether I am capacity to give birth இப்பவும் கூட. ஆனால் எனக்காக அந்த அற்புதத்தை செய்தவர் தேவன் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. அதே போலதான் இன்னைக்கு உங்களுடைய சரீரம் கெப்பாசிட்டி டு கெட் நோ மிராக்கிள்னு எனக்கு தெரியாது, ஆனால் உனக்காக தேவன் யுத்தம் செய்வார் இன்றைக்கு. ஹல்லேலூயா. யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். இந்த சிறு சாட்சியை நான் எல்லாரும் முன்னாடி சொல்லணும்னு விரும்புறேன். ஏன் அப்படின்னா, என்னை ஏன் இவ்வளவு தாழ்த்தி நான் இது சொல்லணும்னு அவசியம் இல்லை, எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் மறைவானது தேவனுடைய கண்களுக்கு ஒன்றுமே இல்லை, மறைவானதையும் வெளிரங்கமாக்குகிறவர் என் தேவன். ஹல்லேலூயா. நான் சொல்லுற இந்த ஒரு சாட்சி ஏதோ ஒரு சகோதரிக்கு, ஏதோ ஒரு சகோதரனுடைய வாழ்க்கையை மாற்றும், மாற்றினால் தேவன் மகிமைப்படுவார். ஹல்லேலூயா.